I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word series. And இன்றைக்கு நம்ம என்ன த- தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா, not only physically but also virtually. Okay, not only physically but also virtually. What is not only physically but also virtually? நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம அநேக நேரத்துல பாவம் வந்து பிசிக்கலா செய்யல செஞ்சாதாங்க தப்பு, நம்ம பா நம்ம கண்ணால பார்க்காதானே செய்றோம், அதுல என்ன ஆயிட போகுது, ஐயோ நான் தெரியாம பார்த்துட்டேன், சில நேரத்தை தெரிஞ்ச இன்டென்ஷனலா பார்த்து கூட தெரியாம தான் பார்த்துட்டேன், இப்படி இப்படிலாம் நம்ம நிறைய ரீசன் சொல்லுவோம். பட் ஆக்சுவலி என்ன அப்படின்னா, see, you have a phone in your hand which has all kinds of vi- visuals, okay, which can actually lead you into a dangerous pit of sin that can lead you to eternal death, okay? So இன்றைக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு காரியம் பாவத்துல நீங்க விழுந்திருக்கிறீங்க, நான் தான் இந்த பாவத்தை செய்யலையே, தெரியாம தான் பார்த்துட்டேன், இல்ல பார்த்ததுனால என்ன ஆயிட போகுது, இல்லைன்னா நான் வர்ச்சுவலா நான் வீடியோ காலில் தான் இந்த மாதிரி பேசினேன், இல்லைனா வந்து அவங்க பேசுறது தான் நான் ஜஸ்ட் கேட்டுக்கிட்டு இருந்தேன், ரீல்ஸ்ல அவங்க ஏதோ தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நான் அதை ஜஸ்ட் பார்க்க தான் செஞ்சேன், நான் அதுல துணை கூட போகல, அப்படி இப்படிலாம் நீங்க எக்ஸ்கியூசஸ் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்பவே தப்புங்க. Because let's read a verse from Proverbs one ten. My son, if sinners entice you, do not consent. தமிழ்ல வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஒன்று பத்து. என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம் நீ சம்மதியாதே. ஓகே, இந்த இடத்துல என்ன சொல்லுது? பாவிகள் உன்னை நயங்காட்டினாலும், even if sinners entice you. Okay, இப்போ நம்ம நம்ம ஃபோன்ல என்ன ஆகுதுன்னா, we are looking at other people enticing us. நம்மள நயங்காட்டுறாங்க, இது பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இது பண்றதுனால தப்பு இல்லை அப்படி அவங்க எதுவுமே சொல்லலைனாலும் அவங்க பண்றதை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறோம். கரெக்டா? முந்திலாம் என்ன, யாரா நம்மளை இழுத்துட்டு போவாங்க ஏதாவது ஒரு பாவம் பண்றதுக்கு. பட் இப்போ நம்ம கண்கள் பாக்குறதுனால நம்ம மைண்ட் அதை சிந்திக்க ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த மாதிரி பாவம் இந்த மாதிரி பாவம் பண்றது தப்பு இல்லைன்னு தோணி ஒரு நாள் அந்த பாவத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடும். It can be anything. So today, not only physically, even be careful on the things that you are watching virtually on social media or anything. Okay, let's uh, listen to another, read another verse from the same chapter one fifteen. My son, do not walk in the way with them, keep your foot from their path. தமிழ்ல வாசிக்கலாம். என் மகனே, நீ அவர்களோடே வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு பாதைக்கு விலக்குவாயாக. ஸோ இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுது? அவங்களோட வழிகளை நடக்காம அவங்களோட பாதையிலேருந்து நம்ம விலகி இருக்கணுமாங்க. இன்றைக்கு கூட check, have an analysis of how your you know feed, how your feed, Instagram feed or so YouTube feed looks like. ஒருவேளை அது ரொம்ப டாக்ஸிக்கா, சின்ஃபுல்லா, இல்லை உங்களை வந்து டெம்ப் பண்ற மாதிரி, தவறான காரியங்கள் செய்ய உங்களை தள்ளுகிற மாதிரி இருந்து தள்ளுகிற மாதிரி இருந்ததுன்னா உடனே you you have this ஆப்ஷன்ல you can actually Click this option, do not recommend this channel, இந்த சேனல் பார்க்க வேணா ரிப்போர்ட் பண்ணலாம். அது அந்த மாதிரி காரியத்துல இருந்து நீங்க விலகிடுங்க. எஸ், நீங்க நீங்க அந்த மாதிரி காரியங்கள் பார்க்க ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு அந்த உங்க ஃபீட் ஃபுல்லாக அதுவாகவே இருக்கும். But it's not too late. You can either delete your social media and create a new one and make it you know not very toxic or sinful. But இல்லை, அந்த டு not ரெக்கமெண்டை கொடுத்து நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் அதை வந்து ஓவர் கம் பண்ணலாம். ஸோ இன்றைக்கு do not walk with sinners, okay? It doesn't mean only physically but also virtually. யாரோ பண்ணுறாங்க, நான் ஜஸ்ட் பார்க்குறேன்னு அந்த மாயத்தில் அந்த மாதிரி ஒரு டிசெப்ஷனில் விழுந்துடாதீங்க, அந்த மாயையில் விழுந்துடாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறார், be careful of what you watch, be careful of what you hear, be careful of the things that you do physically and also virtually. Okay, let us all pray. Let's all seek the Lord's grace to keep us holy and to overcome the things that we are doing against him. Come, let's pray. Lord Jesus, thank you for this day. அப்பா, இன்றைக்கு கூட இந்த வார்த்தையை வைத்து எங்களுக்கு பேசினதற்காக நன்றி. அப்பா, இப்பொழுது ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிற இந்த சோஷியல் மீடியா அடிக்ஷன்ல இருந்து எங்களுக்கு விடுதலை தாங்க. தவறான காரியங்களை பார்க்கறதுல இருந்து எங்களுக்கு விடுதலை தாங்க. உங்களோட நாமத்தை மாத்திரமே மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி தாங்க. அப்பா, நாங்க பிசிக்கலியாவும் நாங்க பரிசுத்தமா இருக்கணும், எங்களோட சிந்தையில பரிசுத்தம் இருக்கணும், வர்ச்சுவலா நாங்க பார்க்கிற காரியம் எல்லாமே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துறபடியே இருக்கணும் ராஜா. எல்லாத்தையும் உங்க கரத்துல ஒப்படைச்சிட்டோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமென். ஆமென். God bless you. Have a great day.